இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
CAA எனப்படும் குடியுரிமை திருத்தச் சட்டம் அமலுக்கு வந்துள்ளது. பாகிஸ்தான், வங்கதேசம், ஆப்கானிஸ்தான் நாடுகளில் மத துன்புறுத்தல்களால் 2014 டிசம்பர் 31க்கு முன் இந்தியாவுக்கு புலம்பெயர்ந்த பார்சி, சீக்கிய, கிறிஸ்தவ, புத்த, ஜெயின் மதத்தினருக்கு இந்திய குடியுரிமை வழங்க இச்சட்டம் வகை செய்கிறது. இந்தியாவில் குடியேறிய வெளிநாட்டு முஸ்லிம்களுக்கு இச்சட்டம் குடியுரிமை வழங்குவதில்லை என்பதால் எதிர்க்கட்சிகள் எதிர்க்கின்றன. இச்சூழலில் அகில இந்திய முஸ்லிம் ஜமாத் தலைவர் மௌலானா ஷஹாபுதீன் ரஸ்வி பரேல்வி CAA சட்டத்தை வரவேற்பதாக கூறியுள்ளார். இந்த சட்டத்தை எப்போதோ அமல்படுத்தியிருக்க வேண்டும். CAA சட்டம் தொடர்பாக முஸ்லிம்களிடையே நிறைய தவறான புரிதல்கள் உள்ளன. இந்த சட்டத்தால் இந்திய முஸ்லிம்கள் பாதிக்கப்பட மாட்டார்கள். நம் நாட்டில் சிறுபான்மையினர், குறிப்பாக முஸ்லிம்களை தூண்டிவிடுகிறார்கள். இச்சட்டம் குடியுரிமை கொடுக்கிறதே தவிர யாருடைய குடியுரிமையையும் பறிப்பதில்லை. தவறான புரிதல் காரணமாக கடந்த காலங்களில் இச்சட்டத்திற்கு எதிராக போராட்டங்கள் நடைபெற்றன. சில அரசியல்வாதிகள் முஸ்லிம்களிடையே தவறான புரிதலை ஏற்படுத்தினர். ஒவ்வொரு முஸ்லிமும் CAA சட்டத்தை வரவேற்க வேண்டும் என மௌலானா சஹாபுதீன் தெரிவித்தார்.